என் பேர் தினேஷ் நான் கோஃபா ஒன்றும் ஆபிசரா இருக்கிறேன் கோவையில சிலை ஸ்டோரை கொண்டு வந்ததுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறோம் ரொம்ப நாள் கனவு இது கோவை மக்களுக்கு நல்ல ஃபைன் அதாவது ரொம்ப டீடைல்டான கொண்டு வரணும்னு எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை இது வந்து நாங்க நம்புறோம் இந்தியாலே வந்து ஒன் ஆஃப் இதுன்னு சொல்லிட்டு இவ்வளவு டீடைல்டா நாங்க பார்த்ததே இல்லை இந்தியாவில பாத்தது இல்லை அண்ட் இதை பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து எல்லாம் ஒரு ஒரு ஸ்கல்ப்சருமே ரொம்ப இந்த இந்த டீடைலுக்கான விஷயம் வந்து ஸ்டாண்டர்ட் வந்து மிஸ்ஸே ஆயிடக்கூடாது எல்லா விஷயத்திலுமே டீடைலுக்காக ரொம்ப டைம் அண்ட் எஃபோர்ட் போடுறோம் உதாரணத்துக்கு அம்பேத்கர் சிலை பண்ணிருக்கோம் அப்படின்னா அம்பேத்கர் மாதிரியே சிலை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நைன் மந்த்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் இதே மாதிரி மற்ற ஸ்கல்ப்ச்சருக்கு டூ இயர்ஸ்லாம் எல்லாம் ஆயிருக்குது ஸோ ஒரு ஒரு ஸ்கல்ச்சரும் ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பீஸ் பண்றதுக்கு அவ்வளோ டைம் எடுத்து அவ்வளோ டீடைல்டா பண்ணி அதுக்கப்புறம் தான் கொண்டு வரோம் அப்படிங்கும் இந்த விஷயத்த எல்லா மக்களுக்கும் கொண்டு போகணும் இந்தியாவில இருக்க எல்லா வீட்லயும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது எங்களோட ரொம்ப பெரிய ஆசை சென்னையில ஆரம்பிச்சோம் இப்ப செகண்டா கோவைக்கு வந்திருக்கோம் அது ரொம்ப சந்தோஷப்படுறோம் அண்ட் இங்க கோவை ஸ்டோரா பார்க்கும் போது சிலை சிலை ஸ்டோரா இந்தியாலேயே வந்து மேசுவான பெரிய பெரிய கடையா வந்து நாங்கள் பார்த்தது இல்லை நாங்கள் நம்புகிறோம் இந்தியாலேயே வந்து மாசுவான ஸ்கல்ப்சர் ஸ்டோர் இதாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு அஞ்சு ஸ்கல்ப்சர் இருக்குது நடராஜர் சிலை இருக்குது பெருமாள் முருகர் எல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அதை வந்து இங்க எல்லாம் சொல்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் இதை வந்து பார்க்கணும் இது வந்து மக்கள் வந்து பார்க்கணும் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி மக்கள் வந்து பார்க்கணும்னு அதை நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம் டி டு சி பிராண்டாக தான் இருக்கிறோம் சிலை வந்து சிலை சேல்ஸ் தான் பண்ணுறோம் பட் ஆனால் எங்களுக்கு எங்களோட மோட்டோ என்னன்னா கலையை விரும்பணும் கலையை செலிப்ரேட் பண்ணணும் ஃபஸ்ட்டு கலையை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை ஸோ ப்ளீஸ் எல்லாரும் வாங்க தேங்க்யூ ஹாய் வணக்கம் என் பேர் அருண் டைட்டன் சின்ன வயசுல இருந்து நான் நிறைய வரைவேங்க வரைகிறது மட்டும் தான் எனக்கு தெரியும் நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து வரைஞ்சிட்டு இருக்கேன் சோ அத தான் என்னோட படிப்பு இருந்தது ஓவிய கல்லூரியில சென்னை ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜ்ல படித்தேன் அதுக்கப்புறம் நான் விஷுவல் டிசைனர் ஜோஹோல அதுக்கப்புறம் வீடு நிறைய ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன் நிறைய மேகசின் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன் போட்டோகிராஃபியா நிறைய கமர்ஷியல் பட் பண்ணியிருக்கேன் பட் ஆர்ட் நான் தொடர்ச்சியா ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கு டி டிசி ப்ராடக்ட் ஒன்னு பண்ணணும்னு ஆசை சர்வீஸ் இண்டஸ்ட்ரீலேருந்து ப்ராடக்ட் கூட வரணும் ஆசை அதே சமயம் நம்ம பண்ற ஆர்ட் வந்து எல்லார் வீட்டுலயுமே சேரணுன்ற ஆசை ஆஹ் அதுல ஆரம்பிச்சதுதான் சிலையோட அந்த ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் டூ தௌசண்ட் நைன்டீன்ல இதை பண்ண ஆரம்பிச்சு என்னன்னா என்ன நாங்க மைண்டில் வச்சுட்டு இருந்தோம்னா இது எல்லார் வீட்டுலயுமே சேரணும்னு ஆசைப்பட்டோம் அது அப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா இங்க நம்ம ரோட்ல நிறைய பாக்குற சிலைகள் வந்து ரொம்ப பெரிய பெரிய சிலையா இருந்தது ஃபார் எக்ஸாம்பிள் ரோ நீங்க பார்க்ல பாத்தீங்கன்னா பெரிய தலைவர் சிலை இருக்கும் இல்ல பீச்ல பாத்தீங்கன்னா பெரிய காந்தி சிலைகள் இருக்கும் அதெல்லாம் வந்து சின்ன சைஸ்ல நம்ம வந்து வீட்டுல சேர்க்கணும்னு ஆசைப்பட்டோம் அப்படி ஆரம்பிக்கப்பட்டதுதான் ஸ் ஹோம் டெக்கோர் செக்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து ஆகிய ஒரு ஆறு வருஷம் ஆகுது செகண்ட் ஸ்டோர் ஸ்டோர் வந்து சென்னையில இருக்கு இந்த ஸ்டோர் வந்து ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் வந்து இங்க நிறைய செலிப்ரேட் பண்றாங்க பார்க்குறாங்க இந்த விஷயத்த வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்க இது எங்களுக்கு வந்து என்ன சொல்றது என்ன நாங்க நினைச்சோமோ அது கண்டிப்பா நடந்துட்டுன்ற கிடைக்கிது இன்னும் நிறைய பேர் வந்து இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நாங்க விரும்புறோம்

அது என்னைக்குமே அவங்க வீட்டுல ஒரு மெமரியா இருக்கும் தொட்டு பார்த்து அதை உணரக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால சோ அதை நாங்க வந்து மாத்தி அமைச்சோம் எப்படி இப்ப வேணா நாங்க வந்து நாங்கள் பிலாசபர்ஸ் லீடர்ஸ் எல்லாம் பண்ண ஆனச்சோம் வல்லுவர் மாதிரி காமராஜர்லாம் பண்ணிட்டு இருக்கும் போது எங்களுக்கு வந்து நிறைய குவரிஸ் வந்து எங்க அப்பா அம்மா சரியும் பண்ணித்தாங்க அவங்க வந்து இப்ப இல்ல பண்ணுங்க நாங்க வந்து சரி ஓகே எங்க ட்ரை பண்ணி பாக்குறோம்னு பார்த்தோம் அது பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்து எங்களை ஹக் பண்ணிட்டு கையை பிடிச்சிட்டு அழுவாங்க எங்க அப்பாவை திருப்பி கொடுத்தீங்க அம்மா திருப்பி கொடுத்தீங்கன்னு அந்த மூமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப என்ன சொல்றது இந்த இதை வந்து இன்னும் நிறைய பண்ணணும் இன்னும் அதிகமா பண்ணணும் நிறைய பேருக்கு இந்த விஷயத்த நம்ம திருப்பி கொடுக்கணுன்ற ஒரு சோஷியல் ரெஸ்பான்ஸ் எனக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் வந்தது அந்த விஷயத்த வந்து ஒரு போட்டோகிராஃபி எல்லாம் வச்சு கலெக்ட் பண்ணி கொடுக்கும்போது அது த்ரீ டி ஃபார்ம்ல வரும்போது அவங்க தொட்டு பாக்குறாங்க நெக்ஸ்ட் ஜெனரேஷன் தாத்தாவோட காது இப்படி இருந்தது மூக்குள்ள ஷார்ப்பா இருந்தது டூடியில வராது த்ரீடியில வந்து அதை தொட்டு பாக்குறாங்க தொட்டு பார்த்து உணர்றாங்க அது அது சூப்பரான ஒரு ஃபீல் அது நான் இப்போ ஒரு ரீசெண்டா வந்து பார்த்தேன் தாத்தாவை வந்து இப்படி வச்சு பண்ற அவங்க வந்து சொன்னாங்க அவங்க அம்மா சொன்னாங்க அவ அந்த குழந்தை வந்து அப்பா வந்து இப்ப தூக்கி வளர்த்தாரு இப்போ அப்பா வந்து அது குழந்தை தூக்கி வச்சிருக்காங்கன்ற அந்த மாதிரி நிறைய கனெக்ஷன் நிறைய இருக்கும் சோ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து இந்த இதை தவிர வேற எது கொடுக்கும் நம்மளுக்கு சோ பணம் காசு தவிர இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கனெக்ட் பண்ணுது எமோஷனலா